என்னன்னா பயில்வான் ரங்கநாதன் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு படம் அது. அது போன்ற ஆளுகளெல்லாம் அடிச்ச மாதிரி நீ பார்க்காத ஒரு விஷயத்த, கேட்காத ஒரு விஷயத்த, அவன் வந்தா, அவன் அங்க போனா, அவன் இப்படி பண்ணா, திருசா விஜய் வீட்டுல இருந்தா, அவன் அங்க இருந்தா, இது உனக்கு தேவையா? உன் வேலை என்ன? அவன் சினிமாவில் நாலு கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபா போட்டு ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு போராடிட்டு இருக்காங்க. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சாப்பிட்டு சாப்பிடாம ஒரு வரி இருக்கும், செருப்புல ஊக்கு ஊக்கு போட்டுட்டு பிஞ்ச செருப்பு போட்டுக்கிட்டு இந்த கோடம்பாக்கத்துல எத்தனையோ உதவி இயக்குநர்கள் அலைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம ஒரு மைக் கிடைச்சிருச்சு, ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எனக்கெல்லாம் பேச தெரியாமனு இல்லை, தீ பிடிக்க விட்டுருவேன். வேணாம், நான் அதுக்கு வரல. நம்முடைய களம் வேறு, நம்மளுடைய பயணம் வேறு, நம்மளுடைய பாதை வேறு. முடிஞ்சா நாலு பேரை தட்டி கொடு, இல்லையா உன் உன் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சுயநலமா இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நீ போ. நீ எத்தனை வருஷம் இந்த மண்ணில் வாழ போற? கொரோனாவிலிருந்து நம்ம மீண்டு வந்திருக்கிறோம். இது போன்ற தம்பியை போன்ற இயக்குநர்கள், ஒரு எடிட்டரு, எடிட்டருக்குள்ள ஒரு ஆகச்சிறந்த ஒரு கற்பனை இருக்கும். ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் படத்தை இழுத்துக்கிட்டே போறோம்னா எடிட்டர் எங்க எங்க கை வைக்கணும், எங்க கட் பண்ணா எங்க ஃபாஸ்டா இருக்கும், எங்க பூம் இருக்கும், எங்க ஃபைட் வைக்கணும், எங்க சாங்கை எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்னு மாஸ்டர்ஸ் இருந்தா கூட editor is basically is a creator. அவனு ஒரு டைரக்டர், படைப்பாளிக்கு சமம். ஏன் படைப்பாளின்னு சொல்றோம், இயக்குனர்னு சொல்லாம? படைப்பாளி என்பவன் படைப்பாளர்களை ஆள்பவன், பிரம்மன், மனிதர்களை உருவாக்குவன், வித்தியாச வித்தியாசமான கதாபாத்திரங்களை வித்தியாச வித்தியாசமான முகங்களை கொண்டு ஒரு படைப்பாளன் என்று கருடன் ஓடிக்கொண்டிருக்கிறது, என்று அறம் ஓடியது, இப்படி நிறைய படங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறான். அந்த இயக்குனுடைய வழி, அந்த கற்பனை வளம். நிறைய பேசணும், நிறைய ஆளுமைகள் இருக்கிறாங்க. மேடையில் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் மனசார வாழ்த்த வந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பெரு துளசி பழனிவேல் அவர்கள்லாம் என்னை போன்ற ஆளுகளெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகையாளர் சகோதரர்கள் பலருக்கு தெரியும், அந்த நிகழ்வை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் கிளாமர் சத்யா அவர்களுக்கும், தேங்கினால் அது குளம், தேங்கினால் அது குட்டை, தேங்கி கிடந்தால் அது ஏரி, ஓடிக்கொண்டே இருந்தால் அது நதி. அன்பு தம்பி நதி இன்னும் சினிமாவில் நிறைய ஓட்டங்களை ஓடி அந்த வெற்றி ஒரு உயரத்திலே ஒரு சிகரத்திலே இருக்க, என் நெஞ்ச தோட்டத்திலே பூத்திருக்கின்ற வஞ்சகமில்லா மலர்களால் வாழ்த்துக்கள் கூறி, அன்பு அண்ணன் என் மீது ரொம்ப பாசமும் மரியாதையும் வைத்திருக்கின்ற பேரரசு அண்ணன் அவர்களுடைய பாடல் உண்மையிலே நானும் அண்ணனும் உட்காந்து தான் கேட்டோம். அதை பற்றி பேசணும்னா அதுக்கு ஒரு இன்னொரு பத்து நிமிஷம் தேவைப்படும். எனவே அன்பு அண்ணன் சினிமாவை நேசித்து ஒரு நாட்டரசங்கோட்டை அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து வந்து இன்னைக்கு சினிமாவில் என்னென்ன டைட்டில் எதுக்கு வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியலை. தமிழ் செத்து போய் கொண்டிருக்கிறது. என்ன டைட்டில்? ஒரு படத்திற்கு கதை எப்படி முக்கியமோ அது போல அந்த படத்தினுடைய தலைப்பு மிக மிக முக்கியம். எத்தனையோ இருந்தாலும் கூட தான் பிறந்த தமிழகத்தினுடைய மண்ணுகளுடைய ஊரை பேரை வைக்கிறதுக்கே ஒரு ஒரு பவர் வேணும் இல்லைங்க. திருப்பாச்சி அருவாளுக்கு ஃபேமஸ், திருப்பதி லட்டுக்கு ஃபேமஸ், சிவகாசி பட்டாசு தொழிலாளி, திருவண்ணாமலை பழனி, இதுக்கு ஒரு வரலாறு வேணும், அதுக்கு ஒரு கட்சி வேணும்ல. ப்ரொடியூசர் சொல்லியிருப்பாங்க, இல்லை பேரரசு நீ டைட்டில் வேற மாற்றி வை, என் கதை என் படைப்பு இந்த தலைப்பை வைங்க, இது நல்லா இருக்கும். கான்ஃபிடென்டா இருக்கார்ல. அப்ப இந்த தமிழ் சமூகத்திற்கும் இந்த தமிழ் மண்ணுக்கும் எவ்வளவு ஒரு பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிற அற்புதமான இயக்குனர். அவர் வந்து இந்த படத்துல ஒரு பாடலும் எழுதி அதுல டைட்டில் கார்டு போகும்போது கலை உலக தாய் நதி இங்க வா அப்படித்தானே போட்டிருந்தேன், எப்படி போட்டிருந்தேன்? கலையுக தாய். எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமாங்க அது. அதை அது ஒரு டீப் கான்சோலன்ஸ், அதை நீங்க ஃபீல் பண்ணா மட்டும்தான். அப்ப நதி தன்னை அல்லது பேரரசு அவர்களை எப்படி உணர்ந்திருந்தால் கலை உலக தாய் என்று சொல்லுவார். அந்த தாய் அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாதுங்க. கண்ணில் பார்க்குற ஒரே கடவுள் தாய் மட்டும்தான். அப்படி பேரரசு அண்ணனை தாயா பார்க்குற நதி, நீ ஜெயிக்கணும், உனக்கு என்ன சப்போர்ட்னாலும் அண்ணன் நானு செய்கிறோம், சரியா? வாழ்த்துக்கள்.
நான் சிலர் பேசி ஆகணும். இங்கே மேலே இருக்க எல்லாருமே இப்போ ஆதேஷ் பாலா அவருடைய அந்த நேசம், சினிமாவை நேசிக்கிறது, ஏதோ ஒரு வகையில் நம்ம மக்களோட கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறக்க ஏதோ பண்ணியிருக்காரு. அவர் குறும்படம் பண்ணுறாரு, ஓ ஆக்ட் பண்ணுறாரு, குறும்படத்திலே ஒரு புதுமையாக பண்ணி எப்படி கவனத்தை ஈர்க்கணும். எப்பவுமே ஒரு கலைஞர் இருக்கிறேன்னா மக்கள் கவனத்தை எப்படி அவங்க பக்கம் ஈர்க்கணும்னு நினைக்காம பாருங்க, அவங்க உண்மையான கலைஞன். ஏதோ பண்ணோம், ஏதோ ஒரு ஒரு பொழுதுபோக்கு பண்ணோம், ஒப்பேற்றணும் அப்படி இல்லை. உனக்கு ஒரு விஷயம் அவன் கவனத்தை ஈர்க்கணும். உட்காருங்க. உட்காருங்க. யோகி சார் அவர் மாஸ்டரு வெறி கொண்டவர். அவர் சாப்பிட்ட மாலை உத்திராசம் போட்டு உட்காந்துருக்காரு. உள்ளே விட்டா ஜல்லிக்கட்டு மாதிரி அவர் அப்படி பண்ணுவார். இது என்னன்னா சொல்கிறேன், எல்லாருமே சினிமா நேசிக்கிறவங்க. ஒரு கதாநாயகி கதாநாயகனை பற்றி கரண்ட் இருக்குன்னு பற்றி வதந்திகள் கிசு கிசு வரும், இயல்பு அது. அது எப்போவுமே எம்ஜிஆர் காலத்துலேருந்து சிவாஜி காலத்துலேருந்து இப்போ ரஜினி காலம், கமல் கமல் ஹாசன், விஜய், அஜித் கிசு கிசு வரும். அது சில விஷயம் வச்சு அவங்க பா அவங்கள பாதிக்காது. அவங்களே அதை கடந்து போயிடுவாங்க, பெருசா நினைக்க மாட்டாங்க. ஒரு கதாநாயகனை பற்றியும் ஒரு கதாநாயகியை பற்றியும் கிசுகிசு வரும் பொழுது அவர்களே அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். இது சினிமாவில் இது சகஜம் அப்படின்னு தாண்டி போயிடுவாங்க. நான் அப்படி எழுதுறது தப்பு இல்லை, விட்டுலாம். ஒரு கதாநாயகி ஒரு பத்து வருஷமாக சினிமாவில் பயணித்து நடித்து அதுக்கப்புறம் அவங்க யாரையோ ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கு பேர் வச்சு பே ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. இப்போ போய் அந்த கதாநாயகி ஆரம்ப காலத்தில் எந்தெந்த நடிகருடன் தொடர்பில் இருந்தார், கேவலம் இல்லை.
கேவலம் தானே இது. ஒரு பெரிய நடிகர், அவருக்கு பையனோ பொண்ணு பிறந்து பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எனக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிருக்கானுங்க. இப்போ இந்த நடிகரை குறிப்பிட்டு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நடிகரோட தொடர்பு இருந்தார், இந்த நடிகை இப்படி பண்ணி அவர் ஏமாற்றிட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த செய்தியில் போடும்போது அந்த பேரங்க படிப்பாங்கல்ல, பேரங்க படிப்பாங்க இல்லையா, பொண்ணுங்க ஒரு அம்மாவை பற்றி எழுதும்போது இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்குது. நம்ம அம்மா பற்றி இப்போ இப்படிலாம் இவங்க அம்மா இருந்திருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு இன்றைக்கி இன்றைக்கி மீடியாவில் எப்படி இருக்குது, இன்றைக்கி எல்லாம் பார்க்குற மாதிரி எனக்கு செல்லுலேருந்து எல்லோரும் பார்க்குறாங்கல்ல. அப்போ அந்த ஒரு நடிகை பற்றி கல்யாணம் ஆகி குழந்தைகள் உள்ள நடிகை பற்றி யூடியூப்பில் போடும்போது அதை அந்த பசங்க அந்த அந்த நடிகையோட குழந்தைகளை பார்க்குங்கிறது நமக்கு மைண்டில் வேணாமா வேணாமா? நம்ம தாத்தாங்க பேரன் பா நடிகரை பற்றி இப்போ எழுதும்போது அவன் பேரன் பார்ப்பான்னு தெரிய வேணாமா? இது நாட்டுக்கு ரொம்ப அவசியமா? இது என்ன சொல்ல வரிய? இது என்ன தேசப்பற்றா? இது என்ன நாட்டுப்பற்றா? சினிமாவில் நான் இப்பவும் சொல்கிறேன், கரெக்டில் நடிகர் நடிகர் இருக்காங்க, இப்போ எழுதுங்க, குழப்பம் நடத்துங்களா, பிரச்சனை இல்லை. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் ஒரு நீ ஆரம்பிச்சுடுவாங்க, போன ஜென்மத்தில் இவர் எப்படி இருந்தார், அடுத்து ஆமாம் இந்த நடிகர் போன ஜென்மத்தில் இங்கே இந்த உங்களோட தொடர்பு இருந்தார், அதான் அதெல்லாம் கலருவாங்க. இப்போ தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்க பற்றி தயவுசெய்து எழுதாதீங்க ப்ளீஸ், விட்டுருங்க. நமக்கு பொழப்பு வேணுமா? கரண்ட்டில் இருக்க எழுதிங்க உதயகுமார் சார் பற்றி எழுதுங்க, என்னை பற்றி எழுதுங்க. ஏன்னா இவர் அதெல்லாம் ஈஸியாக எடுத்து போயிடுவார். அது இப்போ எழு அது இப்போ எழுதக்கூடாது, அவருக்கு ஒரு பொண்ணுலாம் இருக்குது. இப்போ இப்போ கரண்டில் ஒரு நடிகர்களை பற்றி, டேரக்டரை பற்றி, லோகேஷை பற்றி எழுதுங்க. அவரும் கல்யாணம் ஆச்சுல, எல்லாம் கல்யாணம் நம்ம தான் வந்து கல்யாணம் ஆச்சு. ஆ அது வதந்திகள் எல்லாமே தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி குழந்தை குட்டியோட பேர பிள்ளையோட இருக்கிற பற்றி தயவுசெய்து நம்ம எழுத வேணாம் அப்படிங்கிற ஒரு சினிமாக்காரனாக என்னோட
இல்ல, பொதுவாகவே பெண்களை அவதூறா எழுதக்கூடாதுண்ணே. அது பொது காம எல்லா பெண்களும்.
பொதுவாக இது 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 நான் ஒரு ஒரு சாய்ஸ். ஏன்னா அப்படி முழுசாக திருந்த மாட்டாங்களே, கொஞ்சம் திருத்துவோம்.
ஆ ஆ சரி.
ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அடிக்கிறவனை அப்புறம் ஆஃப் அடிக்க வச்சு, அப்புறம் குவார்ட்டர் அடிக்க வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக திருத்துவோம். அது மாதிரி இது கொஞ்சம் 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 பார்த்துக்கணும். அது வந்து ரொம்ப அவங்கள அவங்களோட இல்லாமல் அவங்க சந்ததிகள்லாம் பாதிக்கப்படும். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், ஏன்னா பேசணும் வந்தாச்சு. இப்போ அந்த நடிகையோட பொண்ணு அது ஸ்கூலுக்கு போகுதுல, அது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல. நடிகை பற்றி எழுதும்போது அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் பார்ப்பாங்களா சார்? பா பார்ப்பாங்கல்ல. அந்த நிலையில யோசிச்சு பாருங்க சார் ப்ளீஸ். அப்போ யாரை பாதிக்குது? அந்த குழந்தை, அந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸு கட் பண்ணுங்க உங்கள் அம்மா இப்படியா அப்படின்ட்டு சந்ததி ஏன் கெடுக்கிறியே? அதுலேயும் விஷத்தை பாய்ச்சிருங்க. ஏன்னா இந்த படத்து கதை அப்படி. சினிமான்னா ஒருத்தன் சொல்லுவான், ஏ சினிமா எல்லாம் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், அது கிடைக்கும், பொண்ணுங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. அவன் சொல் அவன் ஒழுங்காக தான் இருந்தான். அவன் ஹீரோ ஃபஸ்ட்டு நவராத்திரி சிவாஜி கணேசன் நடிக்கிறான். ஆ மூணு கெட்டப்பு, நாலு கெட்டப்பு, நாலு கெட்டப்பு, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டு. நல்லா தான் இருந்தான் அவன். இவங்க உசுப்பேத்தி சினிமா அப்படின்னா உள்ள ஆசை வந்துருச்சு. ஓகே தனியாக ஒரு பொண்ணு மாட்டினா அதுதான் மனைக்கு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. அது இல்லை. சினிமாவில் சொற்ப சொல்கிறேன், ஆண்களை விட பெண்கள் சினிமாவில் ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப நேர்மையாக, ரொம்ப பொறுப்பாக ஒர்க் பண்ணுறவங்க. அது மேக்கப் பண்ணாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், இப்போ வந்து பாருங்க இங்கே. சொன்னேன், ஆண் அசிஸ்டண்ட்டோட ஒரு பெண் அசிஸ்டண்ட்டு கரெக்டாக இருப்பாங்க. அப்படி இருக்காங்க சினிமாவில் பெண்கள்லாம். யார் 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 வந்து பெண்களை இழிவாக பேசிக்கிறீங்க? அதனால் இந்த சினிமா அப்படிங்கும்போது ஆளாளுக்கு ஒரு கற்பனை, எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். எல்லா தொழிலிருந்து எல்லாமே ஒரு தொழில் தான். காவல்துறை இப்போ சவுக்கு சங்கரா கைது பண்ணியிருக்காருல்ல, அவங்க தான் சவுக்கு சங்கர். காவல்துறை அப்படின்னா அது ஒரு தொழில், காவல்ங்கிறது ஒரு தொழில் தான். அப்போ காவல்துறையோட பெண் காவலர்களை அவர் இழிவாக பேசலதில் அவர் வேறு மாதிரி ஒரு தாட்டில் போய் மாட்டிட்டார். ஒரு பெரிய அதிகாரியை குற்றச்சாட்டு சொல்லி போய் அதை சொல்லிட்டார். அப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு காவல்துறையில் ஒரு பெண் அதிகாரிகளை பற்றி தவறாக ஒரு நம்ம தோன்ற அளவுக்கு பேசினார். அதனால் தூக்கி வச்சுட்டாங்க. என்னை பொறுத்த காவல்துறையும் ஒரு தொழில் தான், சினிமா துறையும் ஒரு தொழில் தான். நீங்கள் காவல்துறையில் பேசினாக்கா தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா சினிமா துறையில் எவன் பெண்களை கேவலம் பேசினா அதை தூக்கி உள்ளே வைக்கணும் சார். எத்தனை மேடை எத்தனை மேடையில் பப்ளிக் மேடை பேசியிருக்காங்க நடிகர்லாம்? ஐட்டம் சொல்லலையா? என்ன பண்ணீங்க அவங்கள? நான் சொன்னேன், காவல்துறையும் ஓகே, சினிமா துறையும் ஓகே, விவசாயம் ஓகே, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பெண்களை ஒருத்தன் இழிவாக பேசினான்னா தூக்கி உள்ளே வைங்க அப்படின்னு. அதுவும் சினிமா துறை நடிகைன்னா இவங்க என்னமோ உலகத்துக்கு தத்து விட்ட மாதிரி நினைக்கிறாங்க இவங்க. எப்படி காவல்துறையை சார்ந்த பெண்ணை ஒரு இழிவாக பேசுனதுக்காக ஒருத்தர் தூக்கி உள்ளே வச்சிங்களோ அதே மாதிரி இனிமே சினிமா துறையை சேர்ந்த ஒரு நடிகையை பற்றி யாராவது இழிவாக பேசுனா இதே மாதிரி தூக்கி உள்ளே வைங்க ஃபஸ்ட்டு.
ஏன்னா இது இந்த கா காண்டம்.